சிதம்பரம் சொல்றாரு, ஹலோ நில்லுங்க, சக்சஸ்ஃபுல் பிசினஸ் மேன் அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் போனவர் அப்படின்னு நிக்கிறாரு. என்ன பயமா கிளம்பிட்டீங்க சார்? நீங்க வர்றதை பார்த்து தான் சார் போறேன். டைம் வந்து ரொம்ப ப்ரிஷியஸ் ஆனது சார். ஓ புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு, என்கிட்ட பேசுறது டைம் வேஸ்ட்ங்கிறியா? இது கேட்ட உடனே கார்த்திக் சிரிக்கிறாரு. சார் கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே செம்ம கோவம் வருது சிதம்பரத்துக்கு. ஓ சிரிக்கிறியா, சிரி சிரி, அப்புறம் அழுவ அழ வெப்ப அப்படின்னு சிதம்பரம் சொன்ன உடனே ஆல் the best sir அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் போறாரு. ஏய் நில்லு நில்லு, பேசிட்டு இருக்கும் போது நீ பாட்டுல கிளம்புற, மேனஸ்னா உனக்கு என்னன்னு தெரியாதா சார்? என்னோட டைமை வேஸ்ட் பண்றீங்கன்னு நான் சொல்லியும் நீடாம நீங்க பேசிட்டே இருக்கீங்க சார். இது எந்த மேனஸ்ல சார் வரும்? என்ன நக்கலா கார்த்திக்? இருக்கட்டும் இருக்கட்டும், அதிர்ஷ்ட காத்து ஒரு பக்கம் உன்னோட பக்கம் வந்துருச்சு, அதுக்காக இவ்வளவு ஓவராலா பண்ணக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ராஜா, அடக்கி வாசி, அதிர்ஷ்டம் எப்பயுமே கை கொடுக்காது, புரிஞ்சுதா? பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா அறிவு வேணும் கண்ணா, புத்திசாலித்தனம் வேணும். ஒரு தடவை ஜெயிச்சிட்டேன்னா நீ ஜெயிச்சது திறமை நினைச்சுதானே பேட்டி கொடுத்த, வெறும் குருட்டு அதிர்ஷ்டம் கண்ணா. நீ என்ன காஸ்மெட்டிக் பிசினஸ் நினைச்சியா? இந்தந்த கெமிக்கலை இந்தந்த ஃபார்முலால கலந்தா வரும்னு சொல்றதுக்கு உன் அந்த ஃபார்முலா இதெல்லாம் இங்க செல்லாத தம்பி, இந்த பிசினஸ் வேற. நான் இதுல பழந்துண்ணி கொட்டை போட்டவன் தெரியுமா, என்கிட்ட வேணாம், இதோட நீ முடிச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க நீ தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா மொத்தமா உன்னோட ஆட்டம் காலி. இதையும் மீறி நீ ஏதாச்சும் மறுபடியும் அடுத்த ஆல்பம் அது இதுன்னு பண்ணேன்னு வச்சுக்க இந்த சிதம்பரத்தோட சுய ரூபத்தை பாப்ப. இவர் பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு கார்த்திக் சொல்றாரு, இப்ப சொல்றேன் சார், சீக்கிரமாவே என்னோட செகண்ட் ஆல்பம் வரும், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. இந்த ஃபீல்டுல நான் நம்பர் 1 ஆகி காட்டுறேன், பாக்கலாமா சார்? என்ன தம்பி மறுபடியும் சவாலா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இங்க சுத்தி பாக்குறாரு கார்த்திக். அதை பாக்குறாரு, என்ன தம்பி யாராச்சும் வீடியோ எடுப்பாங்கன்னு பாத்துட்டு இருக்கியா, மறுபடியும் என் பொருள் எடுத்து என்னையே போடலான்னு பாக்குறியா அப்படின்னு கார்த்திக் சிரிக்கிறாரு. இல்ல சார், யாரும் வீடியோ எடுத்துடக்கூடாதுன்னு பாக்குறேன் சார், மறுபடியும் இதே மாதிரி சேலஞ்ச்ல எல்லாத்துக்கும் பிடிக்காது சார், அதுவும் இல்லாம நம்ம ரெண்டு பேரும் இப்படியே பண்றதுனால நம்ம ரெண்டு பேரும் கூட்டு கலவாணிங்களோன்னு நினைப்பாங்க, உங்க கூட பார்ட்னர்ஷிப்னு சொல்றதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் அசிங்கமா இருக்கு சார். இதை கேட்ட உடனே பயங்கர கோவம் வருது சிதம்பரத்துக்கு. இங்க பாரு தம்பி, அளவுக்கு மீறி என்ன சேன்ற சதைச்சிருவேன் சார். என்ன சார் நானும் சீன்ற உங்க கிட்ட? என்ன சார் இது, நீங்களா வந்தீங்க, நீங்களா பேசுனீங்க. டேய் நான் சிதம்பரம். சரி சார் தெரியுது சார் தெரியுது, கொஞ்சம் தள்ளினீங்கன்னா நான் கார் எடுத்துட்டு கிளம்பிடுவேன், எக்ஸ்கியூஸ் மீ சார் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாரு. செம்ம கோவமா அதை அப்படி தள்ளினோடனே கார் எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. கார்த்திக் செம்ம கடுப்பாகுது சிதம்பரத்துக்கு. சிதம்பரத்தோட அசிஸ்டன்ட் வர்றாங்க. சார் இந்த தம்பி கொஞ்சம் ஷார்ப்பா இருப்பாரு போல இருக்கே, ஜெயிச்சிருவாரு மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லும் போதே முறைச்சு பாக்குறாரு சிதம்பரம். ஆனா அவரோட பிஏ விட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு வண்டியை எடுத்துட்டு சிதம்பரம். போன சிதம்பரம் மறுபடியும் திரும்பி வர்றாரு, ரிவர்ஸ் எடுத்துட்டு வண்டி வருது. என் லைஃப்ல எனக்கு எதிரா ஒருத்தன் நின்னுட்டு இருக்கான், அவன் ஜெயிச்சிருவான்னு என் கூட இருக்க நீயே சொல்றியா, நடந்து வாயா அப்படின்னு சொல்லிட்டு டே டிரைவர் வண்டி எடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்தது கார்த்திகை காமிக்கிறாங்க. கார்த்திக் கார் டிரைவ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனாட்சி கூப்பிடுறாங்க. மீனாட்சி சொல்றாங்க, தம்பி நான் பல்லவி கிட்ட பேசிட்டேன் தம்பி, பொன்னியம்மன் கோயிலுக்கு வர சொன்னா தம்பி அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா அண்ணி, ஓகே அண்ணி, அண்ணி இந்த செயின் வந்து என்னோட ரூம்ல இருக்கு, தீபாட்ட சொன்னீங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க, அதை கொண்டு வந்துருங்க, அப்புறம் கூடவே தீபாவையும் கூட்டிட்டு வந்துருங்க அண்ணி அப்படின்னு. என்னது தீபாவியா அப்படிங்கிறாங்க மீனாட்சி. என்ன பக்கத்துல தீபா இருக்காங்க. இதை கேட்டோடனே தீபாக்கு தூக்கி வாரி போடுது. தம்பி நம்ம ரெண்டு பேரும் வர்றதுக்கே அவ நீங்க ரெண்டு பேரும் வர்றீங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், மறுபடியும் போன் பண்ணி இவங்க எல்லாம் வர சொல்றது கொஞ்சம் சிரம தம்பி அப்படிங்கிறாங்க. சரி நான் அடுத்த தடவை வேணா பாத்துக்கலாம், நீங்க அந்த செயினை வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்லிடுறாரு. தீபா கோயிலுக்குள்ள இருக்காங்க, மீனாட்சி கோயிலுக்கு வெளியே இருக்காங்க. அந்த செயினை கொடுத்துட்டு நீங்க போயிட்டு வாங்க தம்பி அப்படிங்கிறாங்க. அண்ணி நீங்களும் வாங்க அண்ணி. இல்ல தம்பி இல்ல, ஏன்னா நீங்க ஏதாச்சும் பேசுவீங்க அவங்கள திரும்பவும் பாட சொல்றதுக்கு, அதெல்லாம் வேண்டாம் தம்பி. அண்ணி இதுல என்னன்னு இருக்கு, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, நீங்களும் வாங்க. இல்ல தம்பி நீங்க எப்படி பேசிட்டு இருக்கப்போ அவ அடமண்டா ஏதாச்சும் பேசுனா எனக்கு கோவம் வந்துடும் தம்பி, அதனாலதான் நீங்களே போயிட்டு வாங்க. சரி ஓகே அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அந்த செயினை வாங்கிட்டு உள்ள போறாங்க. கோயிலுக்குள்ள வர்றாரு கார்த்திக். தீபா வந்து ஒரு தூணுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இங்க கார்த்திக் சார் வந்தாரே காணாமே அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க தீபா. இந்த கோயில்ல அந்த கார்னர் இருக்கவங்க பாருங்க செவரு, அந்த செவத்துக்கிட்ட ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. கரெக்டா கார்த்திக் வந்து தீபாக்கு கால் பண்றாங்க. பல்லவி நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது இவரோட வாய்ஸ் கேக்குது. அப்படியே திரும்பி பாக்குறாங்க. இவங்க ஒரு கார்னர்ல செவத்து ஓரமா நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த கார்னர்ல வந்து அவர் கொஞ்சம் தூரத்துல நின்னுட்டு இருக்காரு. சார் உங்களுக்கு நான் பாத்துட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. எங்க பல்லவி அப்படிங்கிறாங்க. திரும்புங்க சார்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறாங்க. உங்களை பாத்துட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்துட்டு தீபாவை பார்க்காம தான் வேற ஒரு கார்னர்ல நின்று பேசிட்டு இருக்காரு கார்த்திக். கவலைப்படாதீங்க, நான் உங்களை யாருன்னெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks அப்படின்னு பாடினதுக்கு சொல்றாரு கார்த்திக். சார் என்னோட எஃபர்ட் மட்டும் இல்ல சார், உங்க எஃபர்ட்டும் எல்லாம் நிறைய இருக்குல்ல சார், எஃபர்ட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அவரை பேசிட்டு எங்க அம்மா ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த செயின் பாக்ஸ கொடுக்குறாங்க தீபாக்கு கார்த்திக். அத தீபா வாங்கிக்கிறாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா சிவத்தோரமா ஒளிஞ்சு நின்னுட்டா தீபா வாங்குறாங்க. எப்படி இருக்கு பல்லவி செயின் அப்படின்னு கேக்குறாங்க. நல்லா இருக்கு சார் அப்படிங்கிறாங்க. அதுக்குள்ள பாத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பாத்துட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா தீபா அதை ஓபன் பண்ணி கூட பாக்கல, ஏற்கனவே பாத்தாங்களா, அதனால தீபா அதை பார்க்கவே இல்லைங்க. மறுபடியும் எப்ப பாட வருவீங்க அப்படின்னு கார்த்திக் கேக்குறாரு. சார் என்னோட வாய்ஸ உலகம் முழுவதே கேட்க வச்சிருக்கீங்க சார், அதுக்கான நன்றியை நானும் உங்ககிட்ட சொல்லணும் தான் உங்களை இப்போ நான் மீட் பண்றதுக்கே ஒத்துக்கிட்டேன் சார். இதோட என்ன விட்டுருங்க சார், பிளீஸ் சார். சரிங்க, நீங்க சொல்றது எனக்கு நல்லாவே புரியுது, இனிமேல் நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்ப என்கிட்ட சொல்லுங்க, நம்ம சாங் ரெக்கார்டிங் வச்சுக்கலாம். கண்டிப்பா சார் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. சரிங்க நான் வர்றேன் பல்லவி அப்படின்ட்டு கார்த்திக் அங்க இருந்து போறாங்க. கார்த்திக் போறதை பார்த்துட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தீபா. இது எல்லாத்தையுமே ஒரு இடத்துல நின்னு பாத்துட்டு இருக்காங்க மீனாட்சி. தீபா சாரி சார் அப்படின்னு சொல்லி கார்த்திக் போன பின்னாடி சொல்லிட்டு அப்புறம் அங்க இருந்து வர்றாங்க. தீபா அப்படிங்கிறாங்க மீனாட்சி. அக்கா மனசாட்சி கொண்டுட்டு நிக்கிறேன்க்கா. தீபா எல்லாம் சரியாயிரும் தீபா, கார்த்திக் நான் வெளியே நிக்கிறேன்னு சொல்லி அவர் போவாரு, அதுக்குள்ள நான் அங்க போகணும், நீ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க மீனாட்சி. கடவுளே எப்பதான் இந்த பிரச்சனை தீருமோ தெரியல, கார்த்திக் சார்ட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொய் சொல்ற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தீபா. அடுத்தது நம்ம மீனாட்சி வந்து அவங்க ரூம்ல உட்காந்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் கூட பேசிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்க கோர்ஸ் முடிஞ்சு வந்துருவேன்னு சொன்னீங்க, கடைசியில பார்த்தா 6 மாசமே முடியுது, இன்னும் நீங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது ஆனந்த் சொல்றாரு கம்மிங் தேர்ஸ்டே வந்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டோன்னே பயங்கர சந்தோஷமாயிருது மீனாட்சிக்கு. அதுக்கப்புறம் அவங்க கூட போன் பேசிட்டு இருக்காங்க. சரி நான் வர்ற விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் பாய் அப்படின்னு போனை கட் பண்ணிட்டு செம்ம ஹாப்பியா இருக்கிறாங்க மீனாட்சி. கரெக்டா அங்க தீபா வராங்க. என்னடா இது அக்கா வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஏ தீபா வா, என்னக்கா வெக்கப்பட்டு அப்படி சிரிக்கிற மாதிரி இருந்தது. இல்லையே நான் ஒன்னும் சிரிக்கலையே. என்னக்கா ஏதாச்சும் விசேஷமா? தீபா நான் போன்ல பேசிட்டு இருந்தது கேட்டியா? ஓ அக்கா போன்ல பேசிட்டு இருந்தீங்களா? ஓகே ஓகே, அப்போ உங்க ஆத்துக்காரர் தான் போன் பண்ணாரா? என்ன பேசுனீங்க சொல்லுங்கக்கா, ஒரே வெக்கப்பட்டுட்டு இருந்தீங்க. சொல்ல மாட்டீங்களா? இல்ல அவரு யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம்னு சொன்னாரே அக்கா. சரி விடுங்க அக்கா, தெரியறப்போ தெரியட்டும் அக்கா. இப்ப வரீங்களா? கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கக்கா. என்ன தீபா ஹெல்ப்? ஐயோ நீ ஹெல்ப்னு சொன்னாவே எனக்கு பயமா இருக்கு. பல்லவி மேட்ரு ஒண்ணும் இல்லையே அக்கா. அதுக்கு தான்க்கா, ஆனா இது வேற. இல்லக்கா கார்த்திக் சாருக்கு ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணி கொடுக்கணும்னு தோணுச்சு. செயின் எல்லாம் வேற கொடுத்து பாடாட்டி இருக்காருக்கா. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த எனக்கு நான் என்ன கொடுக்கறதுன்னு தெரியலக்கா. அட்லீஸ்ட் என்னோட மன திருப்திக்கு ஒரு ஸ்வீட்டாவது செஞ்சு கொடுக்கலாம் தான்க்கா அப்படிங்கும்போது மீனாட்சி பாத்துட்டு இருக்காங்க. என்னக்கா எப்படி பாக்குறீங்க, வேற என்னக்கா பண்ணி கொடுக்க முடியும்? உன்னால இது மட்டும் தான் பண்ண முடியுமா? நீ நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம் அக்கா. போங்கக்கா, இப்ப வர்றீங்களா இல்லையா? சரி தீபா வர்றேன் வரேன். ஆனா செயின் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும்னா உன் மாமியாருக்கு தான் சொல்லணும். பேசாம நீ அவங்களுக்கு அல்வா பண்ணி கொடு அக்கா, ரொம்ப தாங்க அவங்களுக்கு குசும்பு. அப்படியே நான் செஞ்சு கொடுத்தத அத்தை சாப்பிட்டுட்டு தான் மாறு வேலை பாப்பாங்க போங்க. சரி சரி வா வா, கிச்சன்ல என்ன இருக்குன்னு பாத்துட்டு முடி பண்ணிக்கலாம் வா அப்படின்னு தீபாவை கூட்டிட்டு போறாங்க மீனாட்சி. அடுத்தது சிதம்பரத்தை காமிக்கிறாங்க. யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்காங்க. அப்படிதான் அப்படிதான், மும்பை ஸ்டேட்ஸ் மேஜிக் கேண்டிடேட்ஸ் கேள்விப்பட்டிருப்பியே, they are leading companies கேள்விப்பட்டிருப்பியே, எல்லாமே அங்க அவங்க ராஜ்யம் தான். இப்போ எடுக்க போற புது ஆல்பத்துக்காக சென்னை வந்திருக்காங்க. எப்பயுமே நம்ம கிட்டதான் ஆல்பம் எல்லாமே பண்ணுவாங்க. இந்த தடவும் வந்திருக்காங்க. அதான் பார்த்து பேசி ஃபைனலைஸ் பண்ணிட்டு போலான்ட்டு வந்திருக்கேன்டா. ஓகே ஓகே, ஈவினிங் நம்ம டீட்டெயிலா பேசிக்கலாம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு சிதம்பரம். மீட்டிங் ஹாலுக்குள்ள போறாரு சிதம்பரம். இவங்கள மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. என்ன இந்த பக்கம் அப்படின்னு ஒருத்தர் கேக்குறாரு. அனில் சார் வந்திருக்காருல, அதான் பார்த்து மீட் பண்ணி பேசிட்டு போலான்னு வந்தேன் சார் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஒரு 6-7 பேர் வந்திருக்காங்க. நீங்க எல்லாருமே பிசினஸ் பத்தி பேசுறதுக்கு தான் வந்திருக்கீங்க. மேஜிக் கேண்டிடேட்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் எங்களுக்கும் இருக்க பிசினஸ் டீல் தெரிஞ்சே நீங்க வந்திருக்கீங்கல்ல அப்படிங்கிறாரு சிதம்பரம். ட்ரிபிள் டி ஆடியோஸ்னு ஒரு கம்பெனி மேனேஜர் வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, சார் உங்ககிட்ட நான் போட்டி போட முடியுமா சார்? இந்த தடவை 12 ஆல்பம் பண்ண போறாங்களாமா, அதுல ஏதாச்சும் 1-2 கிடைக்குமோ தான் நாங்க வந்திருக்கோம் சார். அதுக்கு சிதம்பரம் சொல்ற, தாராளமா பேசி பாருங்க, சுதந்திர நாடு இது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டா அந்த அனில் கிணறு வந்துடுறாரு. இப்போ 6-7 சேர் இருக்கு, நடுவுல ஒரு சேர் போட்டிருக்காங்க. அந்த 6-7 சேர்ல ஒரு சேர் மட்டும் இன்னும் யாருமே வரல. அந்த சேருக்கு மட்டும் சென்டர் சேருக்கு வந்து அனில் வந்து உட்காராரு. சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சிதம்பரம் கேக்குறாங்க. நல்லா இருக்க சிதம்பரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு அனில். சொல்லுங்க சிதம்பரம் சார். இல்ல ராய் கிட்ட பேசிட்டு இருந்தேன், அனில் கிட்ட பேசுங்கன்னு சொன்னாரு, அதுதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு சிதம்பரம். ஓ என்ன பார்க்க சொல்லிட்டாரா? ஓகே நானே சொல்லிடுறேன், ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்றீங்களா? அனில் யாருக்கோ காத்துட்டு இருக்க மாதிரி தெரியுது. வேற யாருக்குங்க, நம்ம கார்த்திக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு போல இருக்கு அனில். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா கார்த்திக் வர்றாரு. ஹேண்ட் ஷேக் கொடுக்குறாங்க அனில். இது என்னோட ஒய்ஃப் அப்படின்னு கார்த்திக் தீபாவை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. ஓஹோ இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க சிதம்பரம். கார்த்திக் அப்படியே சிதம்பரத்தை பாக்குறாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது.